அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எத்தனையோ விஞ்ஞானிகள் இந்த இஸ்லாம் மார்க்கம்தான் உண்மையான மார்க்கம் என்று திருமறை குரானில் உள்ள ஒவ்வொரு விஷயமும் அறிவுக்கு ஒப்பானது, இந்த விஞ்ஞானத்தில் ஆய்வு செய்யும் பொழுதும் அது சாத்தியமே படாது, ஆனாலும் அது சாத்தியமாக இருக்கு, இது மாதிரியான விஷயங்கள் இந்த திருமறை குரானில் இருக்கு என்று ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்வு செய்யக்கூடிய அந்த சயின்டிஸ்ட் இன்றைக்கு சில மாதங்களுக்கு முன்னால் ஈக்களை வைத்து ஆய்வு செய்கிறாங்க. என்ன ஆய்வு? அதாவது ஒரு ஈயை எடுத்து அதோடைய வலது பக்க இறக்கையும் இடதுபுற இறக்கையும் பிரித்து எடுக்கிறாங்க. பிரித்து எடுத்து அதை 48 மணி நேரத்திற்கு ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அதில் என்னதான் இருக்குது, அப்படி என்ன இருக்குது என்று பார்க்கும் பொழுது அதை ஆய்வு செய்து 2 நாள் கழித்து எடுத்து பார்க்கும் பொழுது சுபஹானல்லாஹ், அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயம் மிகவும் ஆச்சரியத்தை குறித்தது. இது எப்படி நபி அவர்களுக்கு எப்படி நபி அவர்களுக்கு தெரியும் என்ற அளவிற்கு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு, 1400 வருடங்களுக்கு முன்பு அதை அவர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அந்த காலத்தில் அவருக்கு அந்த ஆய்வுனா என்னன்னு தெரியுமா? இல்லை, அது ஈயை தான் பிடித்து அதை ஆய்வு செய்கின்ற அந்த அறிவில் அன்றைக்கு இருந்துச்சான்னு பார்த்தா கிடையாது. ஆனால் இந்த இன்றைய விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அதோடைய லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த ரெக்கையில் நிறைய பாக்டீரியாக்கள், வைரஸ்கள், நுண்கிருமிகள், எக்கச்சக்கமான நோய்கள் இருக்குது அதோடைய லெஃப்ட் சைடோடைய ரெக்கையில். அதே ரைட் சைடுடைய ரெக்கையில் என்ன இருக்குன்னு பார்த்தா அந்த நோய்க்கான நோய் நிவாரணம் இருக்குது, அதில் நன்மைகள் இருக்குது, மருத்துவம் இருக்குது. இந்த ஒரு ஈ, சாதாரண ஈ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே இந்த இணை வைப்பாளர்களுக்கு உதாரணமாக சொல்லி காட்டுகின்றான், அவர்களிடத்துல சவாலிடுகின்றான். எப்படி தெரியுமா சொல்லுவான்? இந்த அற்பமான ஈயை நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், நீங்கள் சொல்லுகின்ற கூற்றிலே உண்மையாளர்களாக இருந்தால் ஒரே ஒரு ஈயை படையுங்கள் பார்க்கலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இணை வைப்பாளர்களை பார்த்து சவால் விடுகிறான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஈயை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஆனால் அதிலே எவ்வளவு ஒரு பெரிய நன்மை அல்லாஹ் எப்படி படைத்திருக்கின்றான் என்று பாருங்கள். அது மட்டுமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் புகாரியிலே 33:20வது ஹதீஸிலே இடம்பெற்றிருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சுபஹானல்லாஹ், உங்களில் எவருடைய பானத்திலிருந்து ஈ விழுந்து விட்டாலோ முதலில் அதை அவர் அதிலேயே அவிழ்த்து, அதிலே முக்கட்டும், அதிலே அப்படியே அமிழ்த்தட்டும், பிறகு அதை வெளியே எடுத்து போட்டு விடட்டும் சொல்லிட்டு ரசூல்லா காரணத்தையும் சொல்றாங்க. இதுதான் மிகப்பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம். ரசூல்லா அப்படியே முக்கிட்டு அப்புறம் எடுத்து வெளியே போட்டுருங்கன்னு அப்படி சொல்லலை, அதை சொல்லிட்டு அதற்கான காரணத்தையும் விளக்குறாங்க. ஏனெனில் அதன் அதோட இரண்டு இறக்கைகளில் ஒன்றில் நோயும் மற்றொன்றில் நிவாரணமும் இருக்கிறது.
இது எப்படி நபி அவர்களுக்கு தெரியும்? நபி அவர்கள் எழுத படிக்க தெரியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டி, அவருக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது இப்படி ஒரு விஷயம் எப்படி நபிக்கு தெரியும்? அப்போ அல்லாஹ் ரப்புலா அந்த படைத்த, நான் ஒரு பொருளை உருவாக்குகின்றேன் என்று சொன்னால் அதை எதன் மூலமாக, எதை வைத்து, எதை கருவாக மூலமாக வைத்து உருவாக்கினேன் என்று எனக்குத்தான் தெரியும். அதே போல அந்த ஈயை படைத்த ரப்புல் ஆலமீனுக்குத்தான் தெரியும் அதோடைய தன்மை என்ன, அதை நாம் எப்படி படைத்திருக்கின்றோம், வலதுபுறத்தில் என்ன இருக்குது, இடதுபுறத்தில் என்ன இருக்குது, அதோடைய கழுத்தில் என்ன இருக்குது என்று அல்லாஹுக்குத்தான் தெரியும். அப்போது இந்த ரசூலாக்கு எப்படி தெரிஞ்சது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி அவர்களுக்கு வஹியாக இறக்கிய அந்த செய்தி. அப்போ அல்லாஹ் சொல்லாட்டி முகமது நபி அவர்களுக்கும் தெரியாது. அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன ஒரு படிப்பினை இருக்கு என்று சொன்னால், இந்த இஸ்லாம் மார்க்கம்தான் காலாகாலத்திற்கும் இந்த உலக நாள் அழிகின்ற வரைக்கும் உண்மையான மார்க்கம் இஸ்லாம் தான். அல்லாஹுடைய வேதம்தான் திருமறை குர்ஆன். அல்லாஹ் ஒருவன் தான் என்று எத்தனை முறை நாம் திரும்ப திரும்ப பல ஆய்வுகள் மூலம் சொன்னாலும், ஆனால் எத்தனையோ பேர் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பாமல், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளாமல், அல்லாஹுடைய பயம் இல்லாமல் வாழக்கூடிய எத்தனையோ மக்களை பார்க்கிறோம். ஆனால் இந்த ஒரு விஷயம் நமக்கு போதாதா? அல்லாஹுடைய ஈமானை நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைப்பதற்கு இந்த சிந்திக்கக்கூடிய மக்களாக இருந்தால் இந்த ஒரு விஷயம் போதாதா? நபி அவர்களுடைய போதனையை தூக்கி போடக்கூடிய எத்தனையோ மக்களுக்கு இந்த ஒரு ஹதீஸ் போதாதா? சிந்திக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் அவனுடைய அருளை பொழிய வேண்டும். இன்னும் இந்த வீடியோவை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. இந்த பயான் அப்போதுதான் பிறருக்கும் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலம் அவர்கள் நன்மை அடைந்தார்கள் என்று சொன்னால் அந்த நன்மை நமக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.